தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. நன்றே தரினும் நடுவிகந்தாமாக்கத்தை அன்றே ஒழியவிடல். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கணி. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கணி. கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவோரி அல்ல செய்யின், நடுவோரி அல்ல செய்யின். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு
மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், aanmigam, ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை captain aalayam YouTube channel மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை captain aalayam youtube சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.